ஆசைதானே பாலகா?
ஆ.
அம்மா இப்பவும் சொல்லறேன், நான் உனக்கு குடுக்கறேன்.
குடுக்குறேன் குடுக்குறேன்னா யாரு எப்ப குடுக்குறது? ஆ?
பொண்ணு கிட்ட இப்போதைக்கு கொடுக்க முடியல அவகிட்ட. ஆத்தா இன்னைக்கு நான் கொடுத்துட்டேன், அவ நாளைக்கு உனக்கு கொடுப்பா. நீ வாங்கிட்டு போ பாலகா.
ஆ?
அவசரப்படாத.
எத்தனை நாள்? 3ஆம் தேதியில இருந்தா?
ஆமா பாலகா, 3ஆம் தேதி விடு.
ஆ.
அது ரொம்ப நாள் ஆச்சு.
ஆ, விடு. நீ ஈஸியா சொல்ற, வீட்டுல உட்காந்து விடு.
நீ ஏன் பதில் சொல்ற? அம்மா நான் சொல்றேன்.
சொல்ல பதில்.
என் பொண்ணுக்கு ஆத்தா நான் கொடுத்துட்டேன். என் பொண்ணு கையெல்லாம் உன் கைக்கு வந்ததுக்கு அப்புறம் நீ கொடுக்க என் பொண்ணு கையில இருந்து பணம் எப்ப நீ வாங்குறியோ அப்ப உன் கைக்கு வந்து சேரும்.
இது பேர் பதிலா?
ஆத்தா நான் சொல்றது அதுதானம்மா.
என்ன சொல்றா?
அம்மா இன்னைக்கு கொடுத்திருக்கேன், நாளைக்கு என் பொண்ணு கையால நீ வாங்கிட்டு போ பாலகான்னு சொல்றேன்.
நாளைக்கு?
ஆமா பாலகா.
எத்தனை நாளா பாலகா இது? எத்தனை நாளா?
இன்னைக்கு தான்.
எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
இத்தனை நாளா? இத்தனை நாள் எங்க போயிருந்த?
இத்தனை நாளா அந்த பதில் சொன்னேன். என்ன சொன்னா குடுக்கறேன்னு. இன்னைக்கு என் பொண்ணுக்கு கொடுத்திருக்கேன், நாளைக்கு நீ வாங்கிட்டு போ பாலகா.
அவன் உன் பொண்ணு கொடுத்து.
எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா?
பொண்ணு கையில இன்னும் பணமா வந்து சேரல.
ஆ, அப்புறம்?
கொடுக்க வேண்டிய சீரை தான் கொடுத்திருக்க இன்னைக்கு.
என் நகையை பவுனா கொடுத்து வச்சுக்கிறியா?
நாளைக்கு உன் கையில பணமா வரும் பாலகா.
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
நான் சொன்ன கேள்வியை தான் அங்க வாக்கு மூலமா அங்கெல்லாம் போயிட்டு இருக்கு பாலகா. இப்பவும் அம்மா தான் பதில் சொல்லறேன். நான் எடுத்த சொன்ன வீடியோவை இப்ப நீயே அனுப்பிச்சு விடு. ஆத்தா இங்க தான் இருக்கு. குடுக்கறேன்னு சொன்னது வாக்கு உண்மை, கொடுத்தது பணம். இப்படி கொடுத்து விட்டேன் பாலகா. இப்படி வாங்கி இப்படி கொடுத்துட்டேன் அந்த பிள்ளை கிட்ட.
ஆனந்தி, ஆனந்தி, சூட்டு பயலுக்கு காதே கேட்க மாட்டேங்குது. மூச்சு வாங்கி எடுக்கானுவா. காது தான் கேக்குதா இல்ல காது கேட்காம இருக்கானா, அது எனக்கு தெரியல.
ஏய், நாளைக்கு சென்னைக்கு வரேன்டா, உங்க ரூம்ல தங்க போறேன்.
ஏலேலே பேச்சுலர் ரூம்ல தான் கொஞ்ச காலம் தங்கி பாருலே.
ஓடிருலே.
காலையில கக்கூசு போறதுக்கு அடிச்சுக்கிட்டு நாரி பாருலே.
அந்த பிள்ளை கொண்டு வேலை செய்கிறார். மடியேந்து கேட்டாதான் தருவேன். நல்ல வழி காட்டத்தான் ஆத்த தரிசனம் கொடுத்து.
இந்த பஸ்ல ஏதோ போட்டிருக்கு மச்சான், படிங்க மச்சான் கொஞ்சம்.
என்னப்பா அது தமிழ்ல தான் போட்டிருக்கு. அரசு போக்குவரத்து கழகம் கரெக்டா தான் இருக்கு.
ஆ.
அது குமக்கோணமா?
அது எங்க மச்சான் இருக்கு?
ஏ, அது கும்பகோணம் இல்லையா?
ஆ.
கும்பகோணம். நல்ல வேலை, இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா குண்டி கோணம்னு போடுவானுங்க போல இருக்கு.
நான் பாடினாலே எங்க சர்ச்சில் அவ்வளவு ஃபேன்ஸுங்க, நீ பாடு நீ பாடினுவாங்க.
அப்படியா?
பாடும், பாடி தொலையும்.
ஏறுருவாகும் முன்னே பேர் சொல்லி அழைத்தீரையா. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போதிய வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போதிய வாழ்க்கை முழு வேறு ஆசையே இல்ல.
கிரட்டு கிறுக்கி இவ ஒருத்தி கையில இருக்கிற ரகையெல்லாம் முகரையில வச்சுக்கிட்டு ஏண்டி என் உயிரை வாங்குற?
இங்க பாரு.
என்ன இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
ஆ மேம், ஆ வந்துட்டேன் மேம், வந்துட்டேன் மேம். நீங்களா?
புறம்போக்கு.
நான் கிளம்புறேன்.
மாப்பிள, இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான்.
சாரி, எனக்கு ஏதோ அவசரப்பட்டு தெரியாம அடிச்சிட்டேன். தப்பா எடுத்துக்காதீங்க.
இல்ல மேம், என் மேல தப்பு, நான் அன்னைக்கு அப்படி சொல்லிருக்கூடாது. Sorry ma'am.
Okay friends.
இன்னைக்கு என்ன செய்ய காத்திருக்காங்க தெரியலையே.
ஆனா அன்னைக்கு விட இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கீங்க, எப்படி?
அதுவா, நான் ஹேர் ட்ரிம் ஃபேஷியல்லாம் பண்ணிருக்கேன், அதனால தான்.
Oh nice hair trim. If you don't mind, நான் தொட்டு பார்க்கலாமா?
ஓ ஷூர். புறம்போக்கு.
தேடல் வரும் பொழுது என் உணர்வுகளும் கலங்குதடி. காணலாய் கிடந்தேன் நான் உன் வரவால் விழித்திருந்தேன். இணை பிரியாத நிலை பெறவே நெஞ்சில் யாகவே. தவித்திடும் போது ஆறுதலாய் உம்மடி சாகிறேன்.
எல்லா தப்பு பண்ண பாவி உள்ள இருக்கான். எந்த தப்பு பண்ணாத ஆவி வெளியே இருக்கு. இப்ப நான் உள்ள வர போறேன். அதர்மம் தான் ஜெயிக்கணும்னா என்ன எரிச்சு வெளியே தூக்கி போடு.
உங்களுக்கு எப்படிப்பட்ட பொண்ணு வேணும்? பொண்ணு காஞ்சி கருவாடா இருக்கிற மாதிரியே சொல்லிடா தம்பி.
கத்தம்.
இப்பதான் மனசுக்கு குளிர்ச்சியா இருக்கு. நான் அப்பயே சொன்னேன், சுட சுட காப்பி தண்ணி எடுத்து கையில ஊத்திட்டு கிடக்காதீங்க. நானு கேட்டான்ல, கொப்பளம் வரண்டா என்ன?
2 வாரத்துக்கு முன்னாடி எங்க தாத்தா இறந்துட்டாருடா. வீடே சோகமா இருக்கு. அம்மா வேற ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
சரி விட்றா, ஒன்றும் இல்ல.
ரொம்ப கஷ்டமா இருக்குடா.
சரி விடு, நீ ஏன் ஃபீல் பண்ற? ஒன்றும் இல்லை.
வாழ்க்கையெல்லாம் அப்படித்தானே நடக்கும்.
இத பத்தியா? அவன் குரு குரு குருன்னு ஏதோ மாதிரி பாக்குறான்.
ஃபீல் பண்ண.
டேய், அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டு சொன்ன சிரிக்கிற வெக்கமா இல்ல உனக்கு?
என்ன விரதம் ஏற்றாய் நீ அம்மா, நெஞ்செல்லாம்
நான் அனுபவிக்கிற இந்த மரண வலியை நினைச்சு வேதனைப்படல, அவன் அழிக்கிற ஆயுதமா மாறேன்னு சந்தோஷப்படுறேன்.
தடுக்கிறே பெண்ணானப்பா.
நான் டான்ஸ் எப்படி ஆடினேன்?
சூப்பரோ சூப்பர். குடும்பத்துக்கேத்த குத்து விளக்கு நீதாம்மா.
I'm a lawyer, husband giving you royal treatment on your daily shopping is guaranteed.
மச்சான், ரொம்ப நாள் கழிச்சு நைட்டு வீடியோ இறக்கிருக்கேன். லெஃப்ட்ல இருக்கிறது எனக்கு, ரைட்ல இருக்கிறது உனக்கு. டீல் ஓகேவா?
நிம்மதியா இருக்கு. கொய்யால தரமான சம்பவம்.
ஓ மோதிர கையில ஒரே ஒரு குத்து குத்திர.
ஏதோ சென்டிமெண்டா கேக்குறானே, ஒரு குத்து குத்துங்க. அப்படியா?